அனைவருக்கும் வணக்கம். 60 அடி பாம்பை தினமுமே பக்தர்கள் மஞ்சள் குங்குமம் பால் ஊற்றி தினமும் பூஜை செய்து வரும் ஒரு அதிசய கோவிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2000 வருடங்களையும் தாண்டி இன்றுமே செந்நிற மலை மேலே கம்பீரமாக அமைய பெற்றிருக்கக்கூடிய தலம் தான் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில். இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக இருக்குது. ராசிபுரத்தில் இருந்து சாலை மார்க்கமாக இந்த திருத்தலத்தை காண செல்லும் பொழுது சுமார் 15 கிலோமீட்டருக்கு முன்பே இந்த தெய்வீக மலையின் முழு தோற்றமும் காண முடிகிறது. திருவண்ணாமலை போல தெய்வீகமாக அமைஞ்சிருக்கக்கூடியது திருவண்ணாமலை கிரிவலம் போல இங்குமே இந்த மலையை அமாவாசை தோறுமே கிரிவலம் வந்து வணங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாதை 6 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. இந்த மலையின் வடிவழக காண்பதற்கு ஒரு முறையாவது எல்லோருமே திருச்செங்கோடு செல்ல வேண்டும். ராசிபுரத்தில் இருந்து திருச்செங்கோடு செல்லும் பாதையில் ஊருக்குள் செல்வதற்கு முன்பாகவே இந்த திருத்தலம் வந்து விடுகிறது. மலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு மலையிலேயே சாலை அமைக்கப்பட்டு மலை ஏறும் பொழுது இந்த மலையை சுற்றி உள்ள சிறு மலைகளின் தரிசனமும் நமக்கு கிடைக்கிறது. இந்த மலை சாலை திருக்கோவில்களின் வாசல் வரை நம்மை அழைத்து செல்கிறது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூன்றும் சிறப்புடன் அமையப்பெற்ற திருத்தலம். சிவனும் சக்தியும் அம்மையும் அப்பனும் இணைந்த கலந்த நிலையில் அம்மையப்பன் என்னும் தோற்றத்தில் இறைவன் எழுந்தருளி உள்ளது உலகிலேயே இந்த தலத்தில் மட்டும்தான். இதுவே திருக்கோவிலின் பெரும் சிறப்பு. தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம் போன்ற பல்வேறு தெய்வீக நூல்களில் இந்த கோவிலை போற்றி பாடப்பட்டிருக்கு. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சிவனின் தேவார பாடல் பெற்ற 276 சிவாலயங்களில் இது 208வது தேவார தலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த திருக்கோவில் அர்த்தநாரீஸ்வரர், செங்கோட்டு வேலவன், ஆதிகேச பெருமாள் என 3 தெய்வங்களும் தனித்தனி சன்னதிகளில் ஒவ்வொரு தெய்வங்களுமே தனித்தனி பரிவார தெய்வங்கள் என 3 தனித்தனி கோவில் அமைப்புடன் ஒரே திருக்கோவிலாக அமையப்பெற்ற திருத்தலம். ஒற்றுமையின் சின்னமாக திகழ்கிறது இந்த திருத்தல அமைப்பு. இந்த திருச்செங்கோடு மலை கோவிலில் மலை தம்பிபிரான் என அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடன் இணையப்பெற்ற திருக்கோவில்களின் துணை கோவில்களும் இருக்கிறதாக சொல்லப்படுது. அருள்மிகு கைலாசநாதர் கோவில், ஆறுமுக சுவாமி திருக்கோவில். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாகவும் சாலை வழியாக மட்டுமல்லாமல் சுமார் 1210 படிகளை கடந்து மலைக்கோவிலை சென்றடையலாம். நாமக்கல் செல்லும் பாதையில் சிறு தூரம் சென்று மலையடிவாரத்தை அடைந்தபடி நாம் இந்த கோவிலுக்கு செல்ல வேண்டியது. இங்கே இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வழிபடுவதன் மூலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
முதற்படியில் நாம் கால் வைக்கும்போது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். முதற்படியில் விநாயக பெருமானை வணங்கி நாம் படியேற தொடங்கலாம். அருகில் இருந்து ஆறுமுக பெருமானது கோவில் அமைந்திருக்கும். அங்கு முருகன் திருக்கோவிலில் பின்பிருக்கு கிணற்றுல இருந்து மலைக்கோவிலுக்கு தண்ணீர் எடுத்து செல்லப்படுகிறது. மேலே செல்லும் வழியில் செங்குந்தர் மண்டபம், அது மட்டும் இல்லாமல் காளஹஸ்தி சுவாமி மண்டபம், திருமுடியார் மண்டபம், தைலை மண்டபம் என மண்டபங்கள் அமைஞ்சிருக்கு. அதை அடுத்து வீரபத்ர சுவாமி திருக்கோவில் இருக்குது. மேல்புறம் நந்தி கோவில் இருக்குது. இங்கு பால் பசுக்கள் சம்பந்தமான அவற்றின் வளம் பெருகி குடும்பங்கள் செழித்து எல்லா நலன்களையும் பெற்று வாழ இங்கு நந்தி பகவானுக்கு பொங்கலிட்டு வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வராங்க. நந்தி கோவில் இருந்து கீழே இறங்கினால் நந்தி மலைக்கும் நாகமலைக்கும் இடையே ஒரு பள்ளம் அமைந்திருக்கு. அது நாகர் பள்ளம் என அழைக்கப்படுது. இவ்விடத்துல 5 தலையுடன் ஆதிசேஷன் முழு உடல் உருவம் 60 அடி நீளத்துல பார்ப்பதற்கே பிரம்மாண்டமான தோற்றத்துல நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. நாகரின் உடல் முழுவதுமே பக்தர்கள் மஞ்சளையும் குங்குமத்தையும் கலந்து பூசி இருக்காங்க. இவ்வாறு மஞ்சள் குங்குமம் தடவி வழிபடும் பொழுது நாகதோஷம் நீங்குவதாக நம்பிக்கை. படமெடுத்த நிலையில அமைந்திருந்த ஆதிசேஷன் லிங்க வடிவ தாங்கி நிற்பது சிறப்புக்குரிய ஒன்று. பின் உயரே சென்றால் சிங்க மண்டபம் இருக்கும். இங்கு அடுத்து அமைந்திருக்கக்கூடியது 60ஆம் படி என்னும் சத்திய வாக்கு படிகள். இந்த படிகளில் நின்று செய்யப்படும் சத்தியத்திற்கு அளவற்ற மதிப்பு என்பது நம்பிக்கை. இந்த படிகளின் மேல் நின்று நாம் யாரும் பொய்யாக சத்தியம் செய்யக்கூடாது. பல்வேறு சண்டை சச்சரவுகள், வழக்குகள் இந்த படிகளில் மேல் செய்யப்படும் சத்தியத்தினால் முடிவுக்கு வருகிறது என இங்கு ஈசனை காண வரும் பக்தர்கள் சொல்ல கேட்போம். அதே போன்று இங்கு ஜாதகத்தினால் சக்திகளையும் உண்மைகளும் ஓரளவே உயிரோட்டத்துடன் இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த சத்தியவாக்கு படிகளுக்கு முன்பு இங்கு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் ஆரம்பமாக உள்ள இதாகும். இங்கு முருகன் கோவிலை கடந்தால் 60ஆம் படி மண்டபம், இளப்பாரி மண்டபம் கோவில் வாயிலில் இருக்கக்கூடியதாக சொல்லப்படுது. இந்த படியை அடுத்து நாம் திருக்கோவிலின் ராஜகோபுரத்தை அடைகிறோம். கோவிலில் உள்ளே நுழைந்தவுடன் இடதுபுறத்தில் விநாயக பெருமானை வணங்கி நாம் அருள் பெறுவோம். விநாயகரை வணங்கி பின் செங்கோட்டு வேலவனின் சன்னதியை அடைகிறோம். இங்கு அருள்மிகு செங்கோட்ட வேலரது சந்தனியின் முன்பே அமைஞ்சிருக்கக்கூடியதாகவும் மண்டபத்தின் சிற்பங்கள் ஒட்டுமொத்தமாக குத்தகைக்கு எடுக்கப்பட்டதாகும். இந்த இடத்துல மட்டுமல்லாது எல்லா சன்னதிகளுக்கும் முன்பு இருக்கக்கூடிய மண்டபங்களிலும் பல்வேறு விதமான சிறப்புகள் அணிவிக்கின்றது. திருக்கோவில் முழுக்க உள்ள எல்லா தூண்களிலுமே சிற்பக்கலைகளின் உன்னத உச்சத்தை பெறுகிறது. ஒவ்வொரு சிற்பங்களின் நுண்ணிய அழகிய வேலைப்பாட்டினையும் ஒவ்வொரு சிற்பத்திலும் காண முடியும். கற்பனை வளத்தையும் இந்த சிற்பங்கள் செதுக்கியவர்கள் எத்தனை பொறுமையாக, நிதானமாக, அறிவு கூர்மையுடன் இவற்றை செதுக்கி இருப்பார்கள் என்ற எண்ணத்துடன் சிற்பங்களை ரசிப்பதிலேயே அதிகம் நேரம் செலவாகும்.
அது மட்டும் இல்லாமல் வாழ்க நம்மளுடைய திருக்கோவிலும் அவற்றில் காண கடக்காத எண்ணில் அடங்காத சிற்ப களஞ்சியமும் என மனதார வேண்டி அவற்றை செய்த சிற்பங்களை மனதார வணங்கி திருமுருகன் செங்கோட்டு வேலவனை வழிபட செல்ல வேண்டும். நான் தனது வாழ்க்கையில வேலும் இடக்கையில சேவலும் என ஏந்தி கொண்டு நின்ற கோலத்துல செங்கோட்டு வேலவனாக காட்சி தராரு முருகப்பெருமான். நமக்கு நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய முருகப்பெருமான் வடிவழக காண இரண்டு கண்களும் கண்டிப்பாக போதாது. இவ்வாறு பேரழகன் முருகனின் அழகில் நாம் மயங்குகிறோமோ அம்மையும் அப்பனுமாக ஒரு சேர விளங்கும் அர்த்தநாரீஸ்வரர் சன்னதியை நம்ம அடைகிறோம். அங்கு சன்னதியின் கருவறையில் அர்த்தநாரீஸ்வரர் நின்ற கோலத்துல காட்சி தராரு. வெண்ணிற மேனியுடன் காட்சி தராரு. ஒரே உருவத்துல இடது பக்கம் பெண் உருவமாகும், வலது பக்கம் ஆண் உருவமாகும் இங்கு காட்சி தராங்க. ஈருடல் ஓருடல் என்னும் செலவடைக்கு உண்மையில்லை சரியானதொரு வடிவத்தை கண்டு உடலும் உளமும் சிலிர்த்து அம்மையப்பனை கண்ணுமிக்க முடியாது என்று சுற்றி நாம் என்ன நடக்கிறது, யார் இருக்கிறார்கள் என்ற எந்த இதுவும் இல்லாமல் தெய்வீக நிலையில நாம் வழிபடுவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு தண்டாயுதம் தாங்கிய வண்ணம் வீற்றிருக்கிறதாகவும் அம்மையப்பன் காட்சி தராங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கு நாரி கணபதி சன்னதி அருகே விசால மண்டபத்தில் இங்கு நாம் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற கொங்கு நாட்டு சிவத்தலம். தேவார பதிகங்களில் கொடிமாற செங்குன்றூர் என்று பாடப்பட்ட சிவத்தலம் தற்போது திருச்செங்கோடு என கூறப்பட்டிருக்கு. இந்த தலம் அமைந்திருக்கக்கூடிய மலையானது ஒரு புறம் ஆணாகும், ஒரு புறம் பெண்ணாகும். அது மட்டும் இல்லாமல் இங்கு சிவன் படுத்திருப்பது போல காட்சி தருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தலத்தின் தீர்த்தம் தேவ தீர்த்தம். இந்த தல மரமானது இலுப்பை மரம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் வந்து நம்ம வழிபடுவதும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். 6 அடி உயரம் ஒளிப்படாத சுயம்பு லிங்க திருமேனியாக பாதி ஆணாகும் பாதி பெண்ணாகும் மேற்கு நோக்கி காட்சி அளிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். தலையில் ஜடாமுகுடம் தரித்து பூரண சந்திரன் சூடி கழுத்தில் ருத்ராட்சம் தாலி அணிந்து கையில் தண்டாயுதம் வைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக தான் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் அமைஞ்சிருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.